ரோகு, மிருகால், பில்கண்டை, சீசி, பொட்லா, பாறை, பாறைன்னு சொல்லுவாங்க, ஏரி வவ்வா, ரூச்சந்து, மூணு பேர் இருக்குங்க.
Okay
மீன் விடுற வரைக்கும், அதாவது குளம் வெட்டி மீன் விடுற வரைக்கும் A to Z எல்லாமே நாமளே பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா Erode, நாமக்கல், திருச்செங்கோடு, சேலம் இந்த ஏரியாவுக்கு மட்டும் பண்ணி தராங்க.
okay okay
ஒரு நாள் குஞ்சுலேருந்து ஒரு 30 நாள் வரைக்கும் கடலை புண்ணாக்கு, கோதுமை தவிடு, கற்கா தவிடு அந்த மாதிரி தருவோம். ஃப்ளோட்டிங் ஃபீட் இருக்குது ஜி. டெலிவரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 5000 எபோ எடுத்துட்டாங்கன்னா நேரில் டெலிவரி கொடுத்துருவோம். அதுக்கு பிலோ எடுக்கிறாங்க அப்படின்னா பஸ், ட்ரெயினில் வந்து பேக் பண்ணி A to Z நாமளே ரெடி பண்ணி கொடுத்துறோம்.
okay
இப்போ நம்ம பராமரிப்புன்றது வந்து பார்த்தீங்கன்னா அதிக மேக்ஸ் 4 மணி நேரம் போக ஆகுது அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் கண்டிஷன் பண்ணுவோம். அதே 8 மணி நேரம் போகுதுன்னா 4 மணி நேரம் கண்டிஷன் பண்ணுவோம். 12 மணி நேரம்னா 8 மணி நேரம் கண்டிஷன் பண்ணுவோம். கண்டிஷன் பண்ணி கஸ்டமருக்கு போய் சேர்ற வரைக்கும் பொறுப்பு நாங்கள் ஏற்றுப்போம். எந்த ஒரு இழப்பும் வராது.
okay
இப்போ ஒரு 1000 எடுக்கிறாங்க அப்படின்னா 1000த்துக்கு எடுக்கிறாங்கன்னா 1000த்துக்கு 100 குஞ்சு சேர்த்து போடுவோம். லட்சம் எடுத்தாங்கன்னா லட்சத்துக்கு 10,000 குஞ்சு சேர்த்து போடுவோம்.
okay
அந்த மாதிரி நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். 40 பைசால இருந்து ஸ்டார்டிங் ஆகி 15 ரூபாய் வரைக்கும், அதாவது ஸ்டார்டிங் வரைக்கும் கொடுக்கும். அந்த முட்டை குஞ்சம் வந்து நம்ம லட்சம் குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய், 1500. அது கஸ்டமர்ஸ் எடுக்கிற குவான்டிட்டியை பொறுத்து வேல்யூவேஷன் மாறும். 800 ரூபாய் வரைக்கும் கொடுக்குறோம். 800, 1000, 2000, 4000 வரைக்கும் அவங்க எடுக்கிறத பொறுத்து கொடுக்குறாங்க.
okay.
40 பைசால இருந்து 1 ரூபாய் வரைக்கும் எடுக்கிற ரேட்டை பொறுத்து நம்ம.
நம்ம உழவன் ஃபிஷ் ஃபார்ம் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு?
ஜி நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு ஜி, ஊஞ்சப்பாளையம் அப்படின்ற ஏரியால அமைஞ்சு.
ஓகே
ரோகு, மிருகால், பில்கண்டை, சீசி, பொட்லா, பாறை, பாறைன்னு சொல்லுவாங்க, ஏரி வவ்வா, ரூச்சந்து, மூணு பேர் இருக்குங்க.
ஓகே. ஃபுட்டெல்லாம் எப்படின்னா கொடுத்துட்ருக்கீங்க?
ஜி ஃபுட்டு வந்து மேக்ஸ் ஒரு நாள் குஞ்சுலேருந்து ஒரு 30 நாள் வரைக்கும் கடலை புண்ணாக்கு, கோதுமை தவிடு, கற்கா தவிடு அந்த மாதிரி தருவோம் ஜி. ஃப்ளோட்டிங் ஃபீட் இருக்குது ஜி, அது கொடுப்போம் ஜி.
ஓகே. இப்போ டெலிவரியில் எப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க?
ஜி டெலிவரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 5000 எபோ எடுத்துட்டாங்கன்னா நேரில் டெலிவரி கொடுத்துருவோம் ஜி. அதுக்கு பிலோ எடுக்கிறாங்க அப்படின்னா பஸ்ஸு, ட்ரெயினில் வந்து பேக் பண்ணி.
நீங்கள் எவ்வளோ ஏக்கரில் நான் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
மொத்தம் 10.5 ஏக்கர் ஜி.
10 ஏக்கரா?
ஆமாம் ஜி. பாண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா 20 சென்ட்ல வந்து 20 பாண்டு இருக்குது.
ஓகே.
மீதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரை அரை ஏக்கரில் வச்சு.
அண்ணா என்னென்ன சீடு நீங்கள் பண்ணுறீங்க?
நம்ம ஓன் சீடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரோகு, அப்புறம் கட்லா, மிருகாலு, சீசிங்க, இது மூணும் நம்ம ஓன் சீடுங்க.
Okay
மீதியெல்லாம் வந்து கல்கத்தால, அதாவது ஏரி வவா, ரூச்சந்துன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது பொட்லா, இதெல்லாம் வந்து நம்ம வெளியில தான் A to Z நாமளே ரெடி பண்ணி கொடுத்துறோம்.
ஓகே
இப்போ நம்ம பராமரிப்புன்றது வந்து பார்த்தீங்கன்னா அதிக மேக்ஸிமம் இல்லை, காலையிலையும் சாயந்தரமும் 2 நேரம் ஃபீடு போடுறோம். அந்த மீனோட வளர்ச்சிகளை வந்து நம்ம தினம் பார்க்கணும், அவ்வளோதான். வேற பராமரிப்பு அப்படின்றது ஒன்றும் இல்லை.
okay
தண்ணி பச்சைத்தன்மை இருந்தால் தான் வந்து மீன் நல்லா இருக்குங்க. அதை வந்து பிளான்டன்னு சொல்லுவோம்.
okay.
பிளான்டனை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம மாட்டு சாணம் போட்டு, மாட்டு சாணம் கிடைக்காதவங்களுக்கு டிஏபி, யூரியா இதெல்லாம் வந்து இது பண்ணி பிளான்டன் ரெடி. அதாவது தொட்டியில கிணத்துல இந்த மாதிரின்றப்போ கொஞ்சம் தண்ணி லெவல் ஏற்றி ஏற்றி இறக்கணுங்க.
ஆமாம்.
பாண்டுன்றப்ப அப்படி தேவையில்லை ஜி, மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தால் போதும்.
ஓகே
தினம் காலைல ஒரு அரை மணி நேரம், சாயந்தரம் ஒரு அரை மணி நேரம் போட்டு விட்டா போதுங்க. பாண்ட்லேருந்து பிடிச்சிட்டு போய் அந்த ஊரோட கிலோமீட்டர் வேரியேஷன் வச்சு, அதாவது போகிற டைமிங்கை பொறுத்து நாங்கள் கண்டிஷன் பண்ணுவோம் ஜி. இப்போ ஒரு 4 மணி நேரம் அப்படி 4 மணி நேரம் போக ஆகுது அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் கண்டிஷன் பண்ணுவோம். அதே 8 மணி நேரம் போகுதுன்னா 4 மணி நேரம் கண்டிஷன் பண்ணுவோம். 12 மணி நேரம்னா 8 மணி நேரம் கண்டிஷன் பண்ணுவோம் ஜி. கண்டிஷன் பண்ணி கஸ்டமருக்கு போய் சேர்ற வரைக்கும் பொறுப்பு நாங்கள் ஏற்றுப்போம். எந்த ஒரு இழப்பும் வராது.
ஓகே.
இப்போ ஒரு 1000 எடுக்கிறாங்க அப்படின்னா 1000த்துக்கு எடுக்கிறாங்கன்னா 1000த்துக்கு 100 குஞ்சு சேர்த்து போடுவோம். லட்சம் எடுத்தாங்கன்னா லட்சத்துக்கு 10,000 குஞ்சு சேர்த்து போடுவோம். அந்த மாதிரி நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் ஜி.
ஸ்டார்டிங் என்னென்ன ரேட்லேருந்து கொடுத்துட்ருக்கீங்க?
அதாவது அவங்க எடுக்கிறத பொறுத்து 40 பைசால இருந்து ஸ்டார்டிங் ஆகி 15 ரூபாய் வரைக்கும், அதாவது ஸ்டார்டிங் வரைக்கும் கொடுக்கும்.
இது என்னென்ன இருக்குங்க அப்படியே லைனாக பார்த்துடலாமா?
பார்க்கலாம் ஜி. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸிமம் ஏரி, டேமு, குட்டை, குளம் அதில் லோக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வளர்த்துறது கிணறு, அப்புறம் இந்த சொட்டு நீர் பாசனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாசம் நிறைய பிடிக்குது இல்லைங்களா, அதுக்கு வந்து ஃபில்டர் பண்ணுற மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா லட்ச ரூபாய் பக்கம் வருது.
ஆமாம்.
அதை வாங்குறதுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா மீன் விட்டுட்டாங்க அப்படின்னா ஒரு 1500 ரூபாய்க்குள்ளே வரும். பாசம் பிடிக்காது
ஸோ இதில் எவ்வளோ குஞ்சுகள் இருக்குங்கண்ணா?
ஜி. இது இந்த ஒரு பாண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1,30,000 குஞ்சு இருக்கு ஜி.
அண்ணா இது எந்த வகை மீனுங்கண்ணா?
இது வந்து ரோகுங்க. சண்டே சண்டே வந்து நல்லா பீக்காக இருக்குங்க. நேற்று வந்து ஏற்றுனது போக இப்போ பேலன்ஸ் வந்து ஒரு லட்சம் இருக்கு.
1 லட்சம் இருக்கு.
ஆமாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிசியும் பொட்லாவும் இருக்குது. சிசினா ஆம்பூர் சிசியும் இருக்குது, ஆரஞ்சு கலர் சிசின்னு சொல்லுவோம்.
ஓ ஆமாம், பார்க்குறதுக்கு இதுலேருந்து பார்த்தாலே தெரியும், ஆரஞ்சு கலரில் தெரியுது.
ஆமாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2 லட்சம் இருக்குது.
இதில் அவங்க எவ்வளோ கேட்டாலும் நீங்கள் கொடுத்துருவீங்க இல்லையா?
ஆமாம் ஜி. ஆமாம். கஸ்டமர்ஸுக்கு எவ்வளோ தேவையோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி லட்சம் கேட்டாலும் கொடுத்துக்கலாம், இதாகவும் கொடுத்துக்கலாம். அதாவது ஒவ்வொரு பாண்ட்லேயும் இவ்வளோ குவான்டிட்டி இருக்குது. அவங்கள ஒரே செட்டில் வந்து 5 லட்சம் கேட்டாலும் கொடுக்குற அளவுக்கு நம்ம ஸ்பேஸ் இருக்குது
இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் வந்து இப்போ நீங்கள் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஜி. அவங்க புதுசாக வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா A to Z எல்லாமே பண்ணி கொடுத்துறோம் ஜி. குளம் வெட்டி அந்த குளத்துல வந்து தண்ணி விடுறதுக்கு முன்னாடி என்னென்ன ப்ராசஸ் இருக்கோ மீன் விடுற வரைக்கும், அதாவது குளம் வெட்டி மீன் விடுற வரைக்கும் A to Z எல்லாமே நாமளே பண்ணி கொடுத்துருவோம்.
Okay
இது வந்து பார்த்தீங்கன்னா Erode, நாமக்கல், திருச்செங்கோடு, சேலம் இந்த ஏரியாவுக்கு மட்டும் பண்ணி தராங்க ஜி.
okay okay
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிஷன் பண்றது. இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு வந்து ஒருத்தர் வந்து 10,000 குஞ்சு கேட்டிருக்காரு.
ஓகே.
ராசிபுரம் ஆனலூர் கேட்ல இருக்கிறவர். அவருக்காக எல்லா ரோகு, பில்கண்டை, சிசி, பொட்லா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு எல்லாம் போட்டு ஒட்டுக்கா ஒரே இதாக போட்டு பேக் பண்ணி தர சொல்லிட்டாரு. அதனால அவருக்காக ஒரே இதுல போட்டு கண்டிஷன் பண்றோம்
கண்டிஷன் பண்றங்காட்டி என்ன நடக்குங்க?
ஜி. இப்ப கண்டிஷன் பண்றோம் அப்படின்னா ஒன்றும் இல்லை ஜி. நம்ம குளத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபீடு போட்டிருப்போம்.
ஆமா
அந்த ஃபீடு போட்டிருக்கிறத வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வெளியில எடுத்துருவாங்க. அதாவது மேல ஒரு சைட்ல இருந்து தண்ணி ஊத்திட்டு இருக்கும், அவுட்லெட்ல வந்து ஒரு தண்ணி வெளியே போயிட்டு இருக்கும். இது பியூர் வாட்டர் வந்து ஒரு சைடும், இது கெட்டு போன தண்ணி வெளில விட்டுட்டு இருப்பாங்க. வெளியே விடும்போது வந்து பாத்தீங்கன்னா வீக்கா இருக்கிற மீன் இறந்துருங்க. இங்க பாருங்க இறந்துருக்கு தெரியுதுங்களா?
ஆமா.
அந்த மாதிரி இறந்துருங்க, இங்கே இறந்துரும்.
ஓ இங்கேயே இறந்து.
நல்லா இருக்கிற மீன் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெளியில அனுப்பிச்சு விடுறோன்றப்ப எதுவுமே வந்து இறக்காதுங்க. இப்போ எல்லாமே அந்த சாப்பிட்டதெல்லாம் வெளியே எடுத்ததுக்கு அப்புறம் பேக் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா கவர்ல பேக் பண்ணும்போது லிமிட்டா தானே ஆக்சிஜன் பேக் பண்ண முடியும்.
ஆமா.
தண்ணி பாதியாகவும் பாதி ஆக்சிஜனும் போடுவாங்க. இப்போ அந்த ஆக்சிஜன் போடுறத வந்து லிமிட்டா எடுத்துக்கிறதுக்கு தகுந்த மாதிரி கண்டிஷன் பண்ணி வெளியூருக்கு அனுப்பிச்சோம். இது வந்து ரூட்ஸ் வந்து ஏரி வவா நம்ம ஏரியால கொங்கு மாவட்டத்துல பாறைன்னு சொன்னா தெரியும். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குங்க. இது வந்து வளர்ச்சி காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 5 to 6 மாசங்க. இது வந்து கொஞ்சம் ஹண்டிங் ஃபிஷ், சின்ன சின்ன ஜிலேபி குஞ்சுங்க அதெல்லாம் நல்லா சாப்பிட்டு வளருங்க. ஆனா இது வந்து ஹைபிரிட் தான். நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த மீன் விடுறோம் அப்படின்னா இப்போ அதுல ஒரு உதாரணத்துக்கு அதுல 50,000 குஞ்சு விடுறோம் அப்படின்னா இது வந்து வெறும் ஒரு 500 1000 தான் விடுவாங்க. அதிக சேல்ஸ் இது ஆகாது. அது வந்து அதிக சேல்ஸ் ஆகும். இது என்னன்னு கேட்டீங்கன்னா இது வளர்றது அப்படின்றது பாத்தீங்கன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் வளரும், அதை வந்து வளர விடாது. நம்ம போடுற ஃபீடு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இது வந்து அதை சாப்பிட விடாம மிரட்டி மிரட்டி இதை சாப்பிடும். இது வளர்ந்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் அது வளர விடும். இப்ப தாய் மீன்ல வந்து எப்படி உற்பத்தி பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாய் மீன் வந்து நல்லா ஒரு 3.5ல இருந்து 4 கிலோ சைஸ் எடுத்துப்பாங்க.
ஓகே.
அந்த 4 கிலோ சைஸ் மீனை எடுத்து அதை ஹார்மோன் இன்ஜெக்ஷன், அதாவது மேல்ல இருந்து செமன் எடுத்து ரவுண்டு இதில் வந்து ஓட தண்ணி வந்து ஃபில்டர் ஆகி வர மாதிரி 24 மணி நேரத்தில் அது முட்டை வந்துடும். அந்த முட்டை வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 72 மணி நேரம் ஆகுங்க. அந்த முட்டை வந்து சர்க்குலேஷன்லேயே இருக்கும்.
ஓகே
அந்த முட்டை பொரிஞ்சு குஞ்சு வந்ததுலேருந்து 80 மணி நேரத்தில் யாராவது கஸ்டமர்ஸ், அதாவது பணக்காரங்க வந்து கேட்பாங்க, எனக்கு வந்து ஒரு 10 லட்சம் கொடுங்க, 5 லட்சம் முட்டை குஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த முட்டை குஞ்சை வந்து நம்ம 10, அதாவது லட்சம் குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய், 1500. அது கஸ்டமர்ஸ் எடுக்கிற குவான்டிட்டியை பொறுத்து வேல்யூவேஷன் மாறும். 800 ரூபாய் வரைக்கும் கொடுக்குறோம். 800, 1000, 2000, 4000 வரைக்கும் அவங்க எடுக்கிறத பொறுத்து கொடுக்குறாங்க.
ஓகே
10 லட்சம் 5 லட்சம் கேட்குறவங்களுக்கு தகுந்த மாதிரி பேக் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு அளவு 35 ml உள்ள குண்டா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 லட்சம் குஞ்சு பிடிக்கும்.
ஓகே
அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். இல்லை எனக்கு முட்டை குஞ்சு வளர்த்த முடியாது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு, அதாவது 10 நாள்ல இருந்து 5 நாள் சைஸுங்க. 5 நாள் சைஸை வந்து பார்த்தீங்கன்னா 40 பைசால இருந்து 1 ரூபாய் வரைக்கும் எடுக்கிற ரேட்டை பொறுத்து நம்ம.
ஓகேண்ணா, இவ்வளோ டீட்டெயிலாக வந்து எங்கள் சப்ஸ்கிரைபருக்காக இவ்வளோ டீட்டெயிலாக எல்லாமே சொன்னீங்க. தேங்க்யூண்ணா.
நன்றி.
வீடியோ ஃபுல்லும் பார்த்துருப்பீங்க. வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில் ஏதாவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே அண்ணாவோட கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay friends, bye.